தேவஜனமே, வாலிபனே, வாலிப பிள்ளைகளே, இந்த காரியம் வயது வித்தியாசம் இல்லாம இந்த காரியத்தை போதிக்கிறேன். தன் பிழைகளை என்னைக்குமே உணர்ற குணம் மனுஷனுக்கு இல்ல, சுவாபத்திலேயே இல்ல. தேவ ஜனங்களுக்கு அழகு என்ன தெரியுமா? தன் பிழையை உணர்வதுதான். ஆவியானவர் சுட்டி காட்டும் போது, ஆம் சுவாமி, என்னிடத்துல என்ன இருக்கு? மறைவான குற்றம் இருக்கு, துணிகரமான பாவம் இருக்கு, இதை பார்க்க கூடாதுன்னு அறிந்து அதை தைரியம் கொண்டு செய்யற பாருங்க, அதுதான் என்ன துணிகரமான பாவம். இதை செய்தால் நம்முடைய ஜீவிய கரைபடும் என்று அறிந்தும் செய்கிறோம் பாருங்க, அதான் துணிகரமான பாவம். தற்காலத்துல இப்படிப்பட்ட துணிகரமான பாவம் செய்கிற ஜனங்க பெருகிட்டாங்க. மறைவான குற்றங்களை குறித்து அவங்களுக்கு கவலை இல்லை. யார் அறிவார்? யார் அறிவா? யார் அறிவா? யாருக்கு தெரியும்? தேவ ஜனமே, நீ செய்கிற நன்மை ஆனாலும் தீமை ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, தேவன் அதை நியாயத்திலே கொண்டு வருவா. அதனால கவனமா இருக்கணும். நம்முடைய ஜீவிய பாதையில விழிப்பா இருக்கணும்.